குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகம் இன்று நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உலக அளவில் எங்கெங்க மிகப்பெரிய தவறுகள் நடக்குதோ அவங்கள தண்டிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை வகுத்திருக்கிறது. அந்த வகையில இப்போ ஒரு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு அப்படின்னா, Hamas அமைப்பினுடைய தளபதியாக இருந்த முகமது தியாப் இப்ராஹிம் அல் மிஸ்ரி என்பவருக்கு தான். அவர் என்ன குற்றம் செய்தார்? பிடிவாரண்ட் பிறப்பிக்கிற அளவுக்கு என்ன ஒரு பெரும் குற்றத்தை அவர் செய்து விட்டாரா அப்படின்னா கொஞ்சம் நம்ம முன்னாடி பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு இஸ்ரேல்ல தொடர்ந்து விமான தாக்குதல் நடத்தினாங்க, ராக்கெட் தாக்குதல். பல மக்கள், பெண்கள் அதுல கொல்லப்பட்டாங்க. இன்னும் பல பேரை அவங்க கபலீகரம் செய்து கொண்டு போனாங்க. அங்க பாலியல் துன்புறுத்தல்கள் நடைபெற்றது, சிறுவர்கள் மேல தாக்குதல் நடைபெற்றது அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக Hamas மீது குற்றம் சுமத்தப்பட்டது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்பு இவைகள்லாம் வரிசையாக துவக்கப்பட்டுச்சு. இது தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு யார் மீது தவறு இருக்கும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஐடென்டிஃபை பண்ணி Hamas அமைப்பினுடைய தளபதியாக இருந்த முகமது தியாப் இப்ராஹிம் அல் மிஸ்ரி மேல பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மனித குலத்தை அழித்தல், மனித குலத்திற்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டல், பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டல், கொலை செய்தல் இப்படிங்கிற பல்வேறு குற்றங்களின் அடிப்படையில இந்த பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது முகமது தியாப் இப்ராஹிம்க்கு. அதே நேரத்துல பெஞ்சமின் நேத்தன்யாகு, அந்நாட்டினுடைய இராணுவ தளபதி, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவங்கெல்லாம் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த சம்பவத்துல இவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுனால. காசா மீது நடத்தப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொண்டது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இராணுவ வீரர்கள், அதிகாரிகள் அவங்கெல்லாம் ரொம்ப பாராட்டும் வரவேற்பும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளராக இருக்கக்கூடியவரும் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்பு மிக முக்கியமான சந்திப்பாக பார்க்கப்படுது. இந்த சந்திப்புல இரு நாட்டுக்கு இடையில உள்ள பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இரு நாடுகள் எந்தெந்த விஷயங்கள்ல என்னென்ன பாதுகாப்பு சம்பந்தமான உபகரணங்கள்ல வாங்குதல், விற்றல் இது சார்ந்த ஒப்பந்தங்கள்ல எல்லாம் இவங்க பேசியிருக்கிறாங்க. குறிப்பா போர் பயிற்சி எப்படி இரு நாடுகளும் பரஸ்பரமாக பகிர்ந்து கொள்வது இது சார்ந்த விவாதங்கள்லையும் அவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. பாதுகாப்பு தொழில்துறை கூட்டமைப்பு, குவாட் உச்சி மாநாடு, பாதுகாப்பு புதுமை ஒத்துழைப்பு, இரு தரப்பினுடைய பாராட்டுக்கள் இவைகள் எல்லாத்தையுமே சேர்ந்துதான் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை செயலாளரும் பதினொன்றாவது ஆசிய உச்சி மாநாட்டுல பேசியிருக்கிறாங்க. அப்போ அமெரிக்காவுடைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த லாய்ட் ஜே ஆஸ்டின் இந்த உறவுக்கு தான் சம்மதிப்பதாகவும் இந்த இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்துவதன் மூலமாக இரு நாடுகளும் ஒரு பாதுகாப்பான சூழலை அடைய முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான், முன்னாள் கிரிக்கெட் வீரர், பிடிஐ கட்சியினுடைய தலைவர், பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியினுடைய தலைவர், இவர் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காரு. இந்த போராட்டத்திற்கு பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்திருக்கு. அந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். அந்நாட்டினுடைய பாதுகாப்பு சட்டம் பிரிவு நான்கு மற்றும் ஐந்தின் படி ஐந்தாயிரம் ரேஞ்சர்களையும் நான்காயிரம் காவல் படையினும், அதாவது காலால் படைன்னு சொல்லுவாங்க பாகிஸ்தான்ல, அவற்றையும் இவங்களுடைய போராட்டத்துக்கு, அதாவது முன்னாள் பிரதமராக இருந்த இம்ரான்கான் அவருடைய போராட்டத்திற்கு கொடுத்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, அந்த போராட்டம் பாகிஸ்தான் அரசை எதிர்த்து அல்ல, பாகிஸ்தானுக்குள்ள அந்நிய சக்தியினுடைய ஊடுருவல், இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டினுடைய ஆதிக்கம் திலிருந்து பாகிஸ்தானை பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு போராட்டம், ஒரு கிட்டத்தட்ட மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற ஒரு போராட்டம் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான் அரசு இதற்கு முழுவதாக இம்ரான் கானுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி கிடைத்திருக்கு. இந்த கூட்டத்துல பாகிஸ்தானுடைய அரசியல் பாதையும் அடுத்தபடியான பாகிஸ்தானுடைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசப்படும் என்றும், இனி வரக்கூடிய தேர்தலை எப்படி சந்திக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ஆயத்தமான ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கும் அப்படின்னும் சர்வதேச அளவுல பேசப்படுது.